அல்லாவுடைய தூதர் அவர்கள் நல்ல பெண்களை பற்றிக்குகிற பொழுது இப்படியும் சொன்னார்கள் கணவனுடைய வருவாய் சிறியதாக இருந்தாலும் அதை கொண்டு பொருத்தமுள்ளவராக பொருந்திக் கொள்கிறவராக அந்த பெண் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வார் என்றார்கள் சல்லாஹு அலே வசல்லம் இது நல்ல பெண்களுக்குரிய வழிமுறையாக அடையாளங்களாக காட்டித் தந்தார்கள் இனிமன சகோதரே ஒவ்வொரு ஆண்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கிற எல்லா இன்பங்களிலும் உங்களுக்கு ஒரு இன்பத்தை தருகிற ஒரு சிற்றின்பத்தை தருகிற இடம்தான் இந்த சிற்றின்பங்களில் மிகச் சிறந்த சிற்றின்பம் பெண்மணி என்று சொன்னார்கள் அந்த பெண் உலகத்திலே இன்பமாக ஆண்களுக்கு மாறுகிறால் மூன்று அடிப்படையான தன்மைகளை சொல்லி காட்டினார்கள் ஒவ்வொரு சாலிகான மனைவிடத்திலும் இருக்க வேண்டிய தன்மைகள் அந்த கணவனை சந்தோஷப்படுத்துகிற மனைவியாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் அப்போதுதான் என்றாக அவள் ஆக்கப்படுகிறாள் அவள் உள்வாங்கப்படுகிறாள் தன்னை கணவன் பார்க்குகிறான் என்ற பொழுது அந்த கணவனுடைய கவலை தீர்க்குகிற ஒரு மனைவியாக சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற ஒரு மனைவியாக ஒவ்வொரு மனைவியரும் தன்னை ஆக்கிக்கொள்ள வேண்டும் அந்த கணவன் தனக்கு ஏதேனும் செய்து தருமாறு வேண்டுகிற பொழுது அதற்கு வழிபடுகிற அதை செய்து கொடுக்குகிற பெண்ணாக மாற வேண்டும் அப்பொழுதுதான் அவள் மராத்து சுவாலிஹா சாலமணி என்ற உள்வாங்கப்படுகிறார் வெளியே தன்னை அவள் நல்ல ஒரு ஒரு பெண்ணாக தன்னையும் பாதுகாத்துக் கொள்வாள் கணவனுடைய பொருள்களையும் பாதுகாத்துக் கொள்வார் எனவே பெண்கள் இருக்கிறார்களோ அவர்கள் உலகத்தில் மிகச் சிறந்த பெண்கள் அல் மராத்து சாலிஹா சாலிகான மனைவி என்று வர்ணித்திருக்கிறார்கள் ஒரு பெண் இந்த உலகத்தில் பெண்ணோ அந்த அந்த என்ற பட்டத்தை அவர்கள் நாளை மறுமையில் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் என்பதும் பேசிக் கொண்டிருக்கிறது எனவே ஒவ்வொரு பெண்களும் இவ்வாறு மாற்றப்பட வேண்டும் மாறிக்கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் தன்னுடைய பெண் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுப்பதற்கு முன்னர் இது போன்ற நல்ல வழிமுறைகளை நல்ல பண்பியல்களை எவ்வாறு இல்லற வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் சேர வேண்டும் என்ற அழகிய வழிமுறைகளை காட்டிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தாய்க்கும் இருக்கிறது விசேஷமாக அதுபோன்ற ஒவ்வொரு பொறுப்புள்ளவர்களுக்கும் இருக்கிறது